10 வகை 150 ரூபா. அம்மா போய் உக்காருங்க, போங்க, இடம் முடியும். எனக்கு இடம் கொடுத்தாங்க. போய் உட்காருங்க, அப்படியே உட்காரு கவுசிக்கல. உட்காரு அப்படியே. இங்க போயிட்டே இருக்காங்க. இடம் இருக்கா? நீ உட்காரு, அப்புறமேல் கூட போய்க்கலாம். போங்களாண்டா. உட்காரு உட்காரு. எனக்கு அந்தாண்ட நீ அந்தாண்ட உட்காந்துக்கோ. உட்காரு கௌசி, உட்கார், அங்க உட்காரு.
அவங்க ரெண்டு அங்க நாலு.
சரி, இங்க உட்காரு. வராங்க வராங்க கண்ணா, வராங்க வராங்க, நாலு வராங்க.
எங்க சாமி கேக்குறேன்.
நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ குடிச்சது வரேன். 10 வகை சாப்பாடு 150 ரூபாங்களாம். பாருங்க, குழம்பு சாப்பாடு 10 வகை சூப்பரா எல்லா வகையும் செம்மையா. 2 நாள் வந்துட்டு போயிட்டோம். நல்லா வெளியே சமைக்கிறாங்க பாருங்க. ஓப்பன் பிளேஸ் தான் முத்தநாயக்கம்பட்டி. எல்லாம் முன்னாடியே வந்து உக்காந்துட்டாங்க. நாங்களே வந்து அரை மணி நேரம் நின்றுட்டு இருக்கோம். அன்னைக்கு வந்துட்டு போயிட்டோம். சரி இன்னைக்கு சாப்பிடலாம். எங்க சாப்பிடலாம்?
என்ன கொடுப்பாங்க அப்படின்னா,
ஆ கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
அப்படியா? அவங்க பொண்ணு வந்துட்டோம், அவ தான் நல்லா சொல்லுவா.
ஆ கார்ல போறதுங்களா? கார் ஓட்டிட்டு போச்சுங்களா?
அவ அவங்க பொண்ணு வரும் அப்படியே.
அதான். ஆ ஆ ஆ
அவங்க பொண்ணு சொன்னாலும் இன்னும் நல்லா சொல்லுவாள். எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 5 நிமிஷம் வந்துருவோம்.
ஆ சரி சரி சரிங்க. அன்னைக்கே வந்துட்டு அதுக்கு அந்த கடையை பார்த்துட்டு போயிட்டோம்.
எந்த கடைங்க?
இதோ அங்க வந்து தான் பசங்க.
அது செட்டு
உங்களுக்கு தானே அது?
அண்ணா ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.
உங்களுக்கு தாங்களா இது? அங்க இருந்தது இங்க மாத்திட்டு.
ஆ இதாங்க. ஆ ஆமாங்க.
நாங்க அப்பயும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சொன்னேன்.
ஆ ஆ
இல்ல இல்ல இதுதான், அது வந்து நார்மல் கடைன்ட்டாங்க.
சரி சரி.
நியூ இயர் அன்னைக்கு வந்தோம்.
அப்படிங்களா?
ஆ கரெக்டா இதே டைமுக்கு தான் வந்தோம்.
சரிங்க.
இன்னைக்கு கூட அந்த மீன் கடைக்காரர் கேட்டா வாயே திறக்கல இருந்தாலும் சொல்லவே இல்லைங்க.
சரி சரி.
இல்லம்மா அங்க போயிடுச்சுன்னு சொல்லல, வாயே திறக்கல, தெரியாது அந்தான்னு போய் கேளுங்கன்ட்டு. அப்படி.
ஏய் பாப்பா, நீ என்ன பண்ற? இந்த டோக்கன் போய் எடு பாப்பா.
ஆ வாங்கிக்கலாம். செல்லுல பண்ணலாம் இல்லைங்களா காசு?
அக்கா எதனா பண்ணலாங்க.
ஆ ஓகேப்பா.
ஒரு 5 நிமிஷம்.
ஆ சரி சரி. சூப்பர் கடைங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. 150 ரூபாய். சாப்பாடு அன்லிமிட்டடா இல்லை சாப்பாடு அளவு?
சாப்பாடு பிரியாணி அன்லிமிட்டெடுங்க, எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ இது இந்த சாதா சாதம் இந்த செட்டோட வருங்களா?
ஆமாங்க.
ஆ சரி, சாப்பிட்டு போக்குள்ள ஒரு இது.
இல்ல வந்துடும், கட்டிட்டு இருக்கிறா.
ஆ சரி சரி.
வந்துட்டால உங்களுக்கு கிளியரா சொல்லுவா.
ஆ சரி சரி. பாருங்க எல்லாம் வெயிட் பண்றாங்க, அவ்வளோ பேர்.
ஏப்பா என்னங்க பண்றா? வீடியோ எடுத்துட்டு?
ஆ ஆமா,
சரி சரி, போங்க, நல்லா எடு.
நாங்க இந்த வீடியோ பார்த்து தான் வந்தோம்.
சரி சரி, சாப்பிட்டுப்பா, பொறுமையாக சாப்பிட்டுப்பா.
யூடியூப்ல இருக்கேன்பா.
அவன் கொடுக்குறியா? கொடு.
இன்சுவை இன்சுவை வந்துருச்சு பாருங்க. கையிடுறா பாருங்க. என்னென்ன சொல் ஜோதிமா.
இது நண்டு, இது சில்லி, இது ஈரல், அப்புறம் ரத்தம், குடலு, லெக் பீஸ் ஒன்று, சிக்கனு, மட்டனு.
ஆ சத்தமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க எனக்கு வந்துருச்சு. இருங்க இருங்க. ஆ வைங்க.
அவர் தான் ஓனர், கீழே இருக்கிறாரு அவர்.
அப்படியா? போக்குள்ள எடுக்கிறோம் பேட்டி.
அன்னைக்கு எங்க ஆர்டரு, அதனால எல்லாம் காசு
ஓ சரி சரி சரி.
நானே எடுத்துட்டு வந்து வைக்கிறதா? இல்லப்பா, நான் வச்சுக்கிறேன். நீங்க சாப்பாடு குழம்பு மட்டும் கரெக்டா கொடுங்கப்பா. ஒன்றும் மட்டும் பேச.
3 3 6 9 முட்டையோட.
சரி, இது தனியா இதா 1, 2, 3, 4, 5, 6,
ஆ ஆ 9 வகை தான் இருக்கு. அந்த கிண்ணம் 9 வகை தாங்க இருந்தது. 9 கிண்ணம் தான்.
10 இருக்கு.
10 வகை இருக்கா?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
10 வகை பாருங்க. பிரியாணி எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம், சாப்பாடு எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம், மீன் குழம்பு, இத்தனை ஐட்டங்க. போ அதுக்காக அன்னைக்கு வந்தோம், கடை சாத்திருக்குன்னு அடையாளம் தெரியாம போயிட்டோம். இன்னைக்கு கட்டாயம் வேற நீங்கெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டோம். இது என்ன கண்ணு?
அறுசுவை. இது இல்ல, இது என்ன கறி?
அது குடலு, சில்லி,
குடலு, சில்லி, இதுவும் சில்லியா? இது ஈரல் வறுவல், அப்புறம் ரத்தம், அப்புறம் சிக்கனு, மட்டனு,
ரத்தம், சிக்கனு, மட்டனு, இறாலு, நண்டு இல்லையாட்டிருக்குது.
இறாலு, நண்டு இருக்குது. நண்டு பார்த்தனே, இதான் நண்டா? இல்ல,
இல்லையே, அது வர வரன்னு இருக்கு. உங்களுக்கு நண்டு வைக்கலையாட்டிருக்கு.
நமக்கு வைக்கல. நண்டு இருக்குது பார்த்தனே,
எங்க காணுமே.
நமக்கு வைக்கல.
இல்ல எனக்கு இருக்கு, உங்களுக்கு இல்ல.
ஆ
அந்த பொண்ணை கேளு.
கண்ணு எங்க நண்டு காணோம்? பாப் ஏமா இதுல நண்டை காணுமே பாரு.
எனக்கு
இல்ல இல்ல, 9 தான் இருந்தது. 10 வகைங்களா ஒரு நண்டை காணோம். நான் நண்டு பார்த்துட்டு வந்தாங்க. எல்லாமே மண் பானையில வச்சு தராங்க. செம்ம சூப்பரா இருக்கு எல்லாமே. எல்லாம் பாருங்க, எங்க பேராண்டிங்களும் வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. 3 பேராண்டி பேத்தி. இது அப்படியே எடுக்கணும், கைப்படாத எப்படி அதுதான் அந்த இதை எடுத்துக்கோ. இது சாப்பிட்றது நண்டு வைக்க மறந்துட்டாங்க. குட்டி நண்டு வைக்கிறாங்க. நண்டு வைக்க மறந்துட்டாங்க. கேக்கு சாப்பிட்றோம். செம்ம சூப்பரா இருக்குது. ஃபேஸ் நல்லா தெரியுதா?
ஆ
செம்ம சூப்பரா இருக்குது. ஓமலூர்ல இருந்து 4 கிலோமீட்டர் முத்தநாயக்கம்பட்டியா?
ஆ
முத்தநாயக்கம்பட்டிங்கிற இடத்துல வந்து அறுசுவை 10 வகை 150 ரூபா கேட்டு கட்டாயம் இந்த வழியா வந்தா சாப்பிடுங்க. நாங்க ரெண்டாவது நாள் வந்திருக்கோம். இது அன்னைக்கு வந்தோம், கடை அடையாளம் தெரியாத போயிட்டோம். அன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. பேராண்டிங்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த வழியில வந்தா கட்டாயம் சாப்பிடுங்க. சாப்பாடும் அன்லிமிட்டெட், பிரியாணி அன்லிமிட்டெட். எவ்வளவு நாளும் வாங்கி சாப்பிடலாம். இத்தனை வகை இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு டேஸ்ட்டு. இதை பார்த்துட்டு கட்டாயம் நீங்க இந்த வழியில வந்தாலும் சாப்பிடுங்க. பாக்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க எல்லாம் பெல் பட்டன் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரா வாங்க, எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த வழியில வந்து கட்டாயம் சாப்பிடுங்க. பாருங்க, வெளியில தான் எல்லாம் சமைக்கிறாங்க. நல்ல காத்தோட்டமா வெளியில போயிருக்கலாம்.
ம்.
அக்கா சாப்பிட்டு முடிச்சாச்சுப்பா. இவ்வளோ சாப்பிடவே முடியல. நல்ல ஐட்டம், நல்லா இருந்தது சாப்பாடு. கட்டாயம் இந்த வழியில வந்தா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. அன்லிமிட்டெட் தான் சாப்பாடு எல்லாம். பிரியாணி, ஒயிட் ரைஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட முடியல பாருங்க என்னால.
பாருங்க, முத்துநாயக்கன்பட்டி உள்ள பெருமாள் கோயில் சந்தில் வரணும். வந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் வரணும். வந்தால் இந்த ஹோட்டல் தாங்க. பார்த்தா சிம்பிளாக தான் இருக்குது. சாப்பாடெல்லாம் நீட்டாக நல்லா இருக்கு. நல்லா இருந்தது. 150 ரூபாய் தான். என்ன ஏன் அது என்கிட்ட கேட்க வேண்டியதானே? பார்சல் 200 ரூபாங்க. பாருங்க, சமைக்கிற இடம் ஒரு வில்லேஜ் தான். யூடியூப்ல இருக்கேங்க. ஆமாம் ஆமாம், நாங்கள் இது யூடியூப் Easwari Vloghub. நாங்களே வீடியோ பார்த்து தான் வந்தோம் சென்னையிலேருந்து.
நானும் சென்னை போனா இன்டர்வியூ வந்தாங்க.
ஓஹோ அப்படியா?
நான் பெங்களூர் இருக்கேன்.
அதனால சரி, அன்னைக்கே வந்து அங்கே நின்று அந்த மீன் கடைக்காரன் சொல்லவே இல்லைடா இங்கே சாப்பிட்றாங்கன்னு. இது வேற ஹோட்டல்ன்ட்டு போயிட்டோம், அது சாத்தி இருக்குன்னு.
வாங்க, உங்க சேனல் போடுங்க.
ஆ
உங்க சேனல் போடுங்க.
விக்கி, Easwari Vloghub.
அக்கா நீங்க பேர் மட்டும் சொல்லுங்க, ஒரு தெரியாது.
பாருங்க சாப்பாடு. சரி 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 சரி. நீங்கள் தான் ஓனருங்களா? உங்களை பார்த்துருக்கேன் நான் யூடியூப்ல.
அப்படிங்களா?
சென்னையில் இருக்கோம்.
Right right right.
இங்கே ஓமலூரில் பொண்ணு இருக்கா. அன்னைக்கு வந்தோம் அந்த ஹோட்டல்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க நிறைய பேர்.
ஆ இல்லை, எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று தான்.
கேட்கலன்னா அந்த மீன் கடைக்காரர் அந்த ஆன்சர் நல்ல பதிலே சொல்லலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன இதில் போயிருக்குங்க?
ஆ
இல்லைம்மா இந்த ஹோட்டலில் அந்த ஹோட்டல்னா என்ன மூடி இருக்குன்னா தெரியாது, போய் கேளுங்க.
ஆமாம், அது ஷெட்டு
அப்படியே மொட்டை மொட்டையாக பேசினாரு.
ஆ சைடில் பக்கத்தில் இருக்கிறவங்களா?
அன்னைக்கு எல்லாம் வந்தோம், காரில் தான் வந்தோம்.
பக்கத்தில் அந்த இருக்கிறவங்களா?
ஆ ஆ என்னங்க தெரியல ஹோட்டலு.
ஆ தெரியலப்பா உங்களுக்கு. இல்லை தெரியும், அவங்க ஏதோ நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு.
ஆ உங்களை பார்த்துருக்கேன் யூடியூப்ல.
அது அந்த
எங்கள் பொண்ணு வந்த உடனே சொன்னேன்.
ஷெட்டு கொஞ்சம் ஆல்டர் பண்ணணும், அதனால அங்கே இங்கே தூக்கி போட்டுருக்கோம்.
ஆ கொஞ்சம் அதில் போர்டு கூட போட்டு விடுங்க அப்படி ஆப்போசிட்.
இல்லை இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும், அது ஒரே ஒரே இடம் தான். ஆ
ஓ சரி சரி. நாங்கள் ஆனால் எல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நார்மல் ஹோட்டலுன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை இல்லை, எல்லாம் ஒன்று தான்.
ஆ சரி சரி, நல்லா இருக்குங்க சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கு.
நன்றி நன்றி.
நான் யூடியூப்ல பார்த்தேன், அதனால தான் எங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னேன்.
ஓகே ஓகே ஓகே.
இவங்க ஏற்கனவே எங்கள் பசங்கெல்லாம் வந்து சாப்பிட்ருக்கானுங்க, பேராண்டிங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு வாங்க.
அப்படிங்களா? ஓகே,
நாங்கள் இது ரெகுலராகவே இது செய்வீங்க?
ரைட் ரைட். ரெகுலராகவே லீவே இல்லை, ரெகுலராகவே உண்டு.
இவர் தாங்க ஓனர்.
ஆ ஆமாம்.
ரெகுலராகவே செய்வீங்களா? பரவாயில்லைங்க. எல்லா ஆளுங்கெல்லாம் உங்கள் ஓனர்.
ஆனால் அப்போ நம்ம அக்கா பொண்ணுங்க பையன்.
ஆ அதான் பார்த்தாவே நல்லா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நாளாக இது நடக்குது?
இது இப்போ 6-7 வருஷம் ஆகுது.
7 வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம்.
இனிமேல் கட்டாயம் வரக்குள்ளெல்லாம் கட்டாயம் வந்து சாப்பிட்றேங்க.
வாங்க வாங்க வாங்க.
எல்லாம் உங்கள் ஃபேமிலியே.
ஆமாம், ஃபேமிலி, பொண்ணு பையன்.
ஆஹா, பொண்ணு நல்லா கார் ஓட்டுறா போல இருக்குங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சூப்பருங்க. எல்லாம் ஆர்டர் பேர்லேயும் உண்டு.
ஆ ஆர்டர் இதெல்லாம் ஆர்டர் தான்.
இதெல்லாம் ஆர்டருங்களா? ஓ ஓ
வெளியில் பேக் பண்ணி இப்போ எடுத்துகிட்டு போயிடுங்க.
பாருங்க, ஆர்டர் பண்ணாலும் கொடுக்கலாம். எப்படி செல்லில் ஆர்டர் பண்ணுறதா கண்ணு, இல்லை வந்து தான் பண்ணணுமா?
ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
ஃபோன் பண்ணி புக் பண்ணால் கொடுத்துட்றீங்க. ஆஹா, அவங்க பொண்ணு அவர் எல்லாம் அவங்க ஃபேமிலியே எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன பொண்ணுங்க தான் இருக்கு பாருங்க. பாருங்க, ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. கண்ணு உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிட்டா.
939380880084.
இது என்ன ரூட்டு கரெக்டாக சொல்லுங்க அட்ரஸ்ஸு. ஓமலூர்லேருந்து
ஓமலூர் முத்துநாயக்கன்பட்டி காரைச்சாவடி.
4 கிலோமீட்ரு.
ம்.
இது வந்து இந்த இடத்துல வந்து பெருமாள் கோயில் சந்தில் கட் பண்ணணும்.
ஆ.
கட் பண்ணி அங்கேருந்து 1 கிலோமீட்டர் இருக்குமா?
ஆ.
இருக்கும்.
ம்.
மெயின்லேயே இருக்கு பாருங்க. இந்த ரூட் என்ன ரூட்டுக்குன்னு? இது போகிற ரூட் என்ன ரூட்டு? இது தாரமங்கலம் போகுதுங்களா? தாரமங்கலம் போகிற ரூட்டேங்க. என்ன இதில் போனால் தாரமங்கலமே போதும். எங்கள் ஊர் தாரமங்கலம் தான், எங்கள் பாட்டி ஊர்.
7 கிலோமீட்டர்.
அப்படியா? Okay okay.
இவர்தான் ஒரு பேட்டி
பாருங்க,
பார்த்தேன்.
அப்படிங்களா?
அப்புறம் தான் அங்கே பார்த்துட்டு இவர் தான் பேட்டி கொடுத்தாரு, இவர் கடையாக தான் இருக்கு, வாங்க போகலாம்.
எல்லாம் போயிட்டாங்க.
அப்படியா?
கட்டாயம் இந்த வழியில் போனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கு. விலை கம்மி தாங்க, 150 சாப்பாடெல்லாம் வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கலாம். பிரியாணி வேணுங்கிற அளவுக்கு. நான் அந்த சைடிஸு மட்டும் தான் சாப்பிட்டேன், என்னால் சாப்பாடு எதுவுமே சாப்பிட முடியல. எல்லாம் சிரிச்சுது அந்த சப்ளை பண்ணுற பொண்ணு கூட. நல்லா இருந்தது, எல்லா ஐட்டமும் நல்லா இருக்கு. ஆயிலு, காரம் எல்லாமே கரெக்டாக நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் புக்கிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா வீடு தேடி கொண்டாந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்படிதாங்களா?
ஆமாங்க, காரில் ஏற்றி விட்டுருவோம். பாதி ஏற்றி விட்டு.
ஓ பாருங்க, அவங்களே ஓன் காரு, அவங்க பொண்ணு நல்லா டிரைவிங் பண்ணுறா. சூப்பருங்க, வாழ்த்துக்கள். கட்டாய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நல்ல வளர்ச்சி உண்டுங்க. இந்த மாதிரி செய்யறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல, நல்லா ஓனாக செய்கிறீங்க. இந்த இடம்லாம் உங்களுக்குங்களா? இல்லை அதான் அதான், அதனால தான் புழங்க முடியுதா?
இல்லை, சித்தப்பா பெரியப்பா. ஆமாம்,
பரவாயில்லைங்க, நல்லா செய்யுங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம்.
கண்ணு வரேன்டா.
அவ சின்ன பொண்ணு அவ.
ஆள் எல்லாமே சப்ளையர்லேருந்து போடுறவங்களேருந்து நல்லா ஆக்டிவாக நல்லா பண்ணுறீங்க, அதனால தான் இது பண்ண முடியுது. என்ன தேடுறீங்க? எல்லாம் பாருங்க, 12 மணிக்கு ஆரம்பிச்சு அப்படியே கட கடன்னு கூட்டம் பாருங்க. நல்லா வெயிட் பண்ணி சாப்பிட்றாங்க. நல்லா ஃபேமஸ். 7 வருஷம் ஆயிடுச்சு அந்த ஹோட்டல் திறந்து. இது எங்கள் தாரமங்கலம் போகிற வழி தாங்களாம். ஓமலூர்லேருந்து முத்தநாயக்கன்பட்டி வழி வந்து தாரமங்கலம் போகிற வழி, எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிற வழி தான். நான் கூட ஏதோ புதுசாக நினச்சேன். கட்டாயம் இந்த வழியில் வந்தீங்கன்னா சாப்பிட்டு போங்க. 150 ரூபா சாப்பாடெல்லாம் வேணுங்கிற அளவு பிரியாணி, வெறும் சாதம்லாம் சாப்பிட்லாம். எல்லாமே இருக்குது. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ரசம் எல்லாமே இருக்கு.
அண்ணா எத்தனை பேருண்ணா? ரெண்டு கொடுத்துறேன். அந்த டோக்கன் கொடுக்குறீங்களா? அந்த அக்கா கிட்ட இருக்கு.
ம். வெண்ணெய் எடு, வெண்ணெய் எடு.
உள்ள அக்கா, உங்களுக்கு பேர் சாப்பிட்றதுக்கு டோக்கன் வச்சிருந்தாலும் அது
ஆ, எடுத்துட்டேன்.
யாரு அண்ணனுக்கா?
இல்ல, இவங்களுக்கு என்ன பண்றீங்க?
நான் கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
தம்பி, அந்த ஒரு ஜெயலலிதா இருந்தா எடுத்துட்டு அந்த சீக்கிரம் பொறுத்துற.
இத்தனை ஐட்டம் 3, 6, 8, 10 ஐட்டம். இதில் வந்து இதில் சாதம், பிரியாணி சாதம், இப்போ ரசம் குழம்பு ஊற்ற போயிருக்காங்க.
இந்த பீஸ் வந்து உடஞ்சிருக்கும்.
பார்சலும் கேட்டால் தராங்க. நமக்கு வீட்டில் ஏதாவது விசேஷம்னா கூட ஆர்டர் பண்ணால் கார்லேயே கொண்டாந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. பார்சல்
3 நாட்களாம் அந்த சோறு இருந்தா தான்.
சசிகா, அந்த அக்காவுக்கு பார்சல் கொடுங்க டக்குன்னு.
எனக்கு கொடுத்துட்டாங்க குழம்பு ரசம்.
நான் கொடுக்குறாங்க.